பொதுமக்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மக்களே, இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, திரு ஆதித்ய குருஜி அவர்கள் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக ஒரு கேள்வி கேட்டிருந்தார். லைவ் ப்ரோக்ராமில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். மகர லக்னம் சூரிய பகவான் 8ஆம் இடத்துல பூரம் நட்சத்திரம் வாங்கி ஆட்சியாக இருந்தால் என்ன செய்வார், என்ன பலன்னு கேட்டிருந்தார். அதுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ. இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகர் 6/9/1974 ஈவினிங் 4:30 மதுரையில் பிறந்திருக்காரு. இந்த ஜாதகர் வந்து லக்னம் பார்த்தீங்கன்னா 17.43 டிகிரியில் இருக்கார். ரெண்டாம் பாவத்தில் 3 மற்றும் 12ஆம் அதிபதி குரு பகவான் வந்து வக்ரம் பெற்று 19.22 டிகிரியில் இருக்கார். அப்புறம் நான்காம் பாவத்தில் பார்த்தோம்னா 7ஆம் அதிபதி சந்திர பகவான் 13.01 டிகிரியில் இருக்கார். ஐந்தாம் பாவத்தில் கேது பகவான், ஆறாம் பாவத்தில் லக்னம் மற்றும் ரெண்டாம் அதிபதி சனி பகவான் 22.50 டிகிரியில் இருக்கார். எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் 4.5 மற்றும் 10ஆம் அதிபதி சுக்கிர பகவான் 4.09 மற்றும் 8ஆம் அதிபதி சூரிய பகவான் அங்கே ஆட்சியாக பூரம் நட்சத்திரமாகி 20.03 டிகிரியில் இருக்கார். ஒன்பதாம் பாவத்தில் 4 மற்றும் 11ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 2.30 டிகிரியில் இருக்கார். அதே இடத்துல 6 மற்றும் 9ஆம் அதிபதி புத பகவான் உச்சம் பெற்று 6.56 டிகிரியில் இருக்கார். அப்புறம் 11ஆம் பாவத்தில் ராகு பகவான் 21.21 டிகிரியில் இருக்கார். இப்போ இந்த ஜாதகருக்கு வந்து கேது பகவான் திசையில் பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் சுக்கிர தசை, அதுக்கப்புறம் சூரிய தசை நடந்திருக்கு, அதுக்கப்புறம் சந்திரன், அடுத்து அப்புறம் செவ்வாய், இப்போ வந்து நடப்புல ராகு திசையில் இருக்காரு. இப்போ இந்த ஜாதகருக்கு வந்து கேது தசை 9 மாதம், அதுக்கப்புறம் சுக்கிர தசை. சுக்கிர தசையில் இவருடைய கல்வி படிப்பு பற்றி அந்த பருவம். இப்போ இந்த ஜாதகருக்கு வந்து கல்வி படிப்பு வந்து ஒன்றும் சிறப்பாக இல்லை. 6ஆம் வகுப்பு ஒரு 2 வருஷம், 8ஆம் வகுப்பு 2 வருஷம், 10ஆம் வகுப்பு ஃபெயில் ஆகி ப்ரைவேட்டில் எழுதினார். அதுக்கப்புறம் 11ஆம் வகுப்பு டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு 12ஆம் வகுப்பு ப்ரைவேட்டாக எழுதினார். இந்த மாதிரி தான் இவருடைய கல்வி படிப்பு போச்சு. அப்புறம் படிப்பை நிறுத்திட்டார். அப்புறம் சூரிய பகவான் திசையில் வேலைக்கு போயிட்டார். இப்போ இந்த சூரிய பகவான் திசையில் இவர் போய் வேலைக்கு போய் சம்பாதிச்ச காசு தான் கொஞ்சம் சேர்த்து வச்சார். அதுக்கப்புறம் இடம் வாங்கினார். அதுக்கப்புறம் சந்திர பகவான் திசையில் இவருக்கு வேலையும் அமையல, ஒன்றும் சரியாக வேலைக்கும் போகல. 10 நாள் வேலைக்கு போனால் 20-30 நாள் ஒரு மாதம் சும்மா இருப்பார். இந்த மாதிரி சூரிய பகவான் திசையில் சேர்த்த காசில் கொஞ்சம் கரைச்சார். அதுக்கப்புறம் செவ்வாய் பகவான் திசையும் சிறப்பு இல்லை. முன்ன வேலைக்கு போக மாட்டார், அப்பப்போ போவார், அப்புறம் சும்மா இருப்பார். இதே மாதிரி தான் எப்படி சந்திர பகவான் திசை நடந்துச்சோ அதே மாதிரி தான் இது செவ்வாய் பகவான் திசையும். அதுக்கப்புறம் இப்போ ராகு பகவான் திசையில் கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது சந்திரன் மற்றும் செவ்வாயோட ராகு பகவான் திசையில் பரவாயில்ல. இப்போ நாம் வந்து குருஜியின் சுபத்துவ விதிப்படி பார்த்தோம்னா இவருக்கு வந்து 4ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 9ஆம் பாவத்தில் 9ஆம் பாவாதிபதி உச்சம் பெற்ற புதன் பகவானோட சேர்ந்து இருக்காரு. அப்போ இவருடைய கல்வி படிப்பு நல்லா இருந்திருக்கணும். ஆனால் இவருக்கு கல்வி படிப்பு சரியில்லை. மேலும் 4ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் உச்சம் பெற்ற புத பகவான் உடன் சேர்ந்து சுபத்துவம் பெற்று 4ஆம் பாவத்தை பார்க்குறாரு. அப்போ இவருடைய படிப்பு அதன்படி பார்த்தாலும் நல்லா இருந்திருக்கணும். ஆனால் படிக்கலை. மேலும் 4ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் சகோதர காரகனாய் செவ்வாய் பகவான் புத பகவான் உச்சம் பெற்ற புதன் பகவானோட சேர்ந்து சுபத்துவம் பெற்று 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இவருடைய சகோதரர்கள் நல்ல நிலைமையில இருந்திருக்கணும். ஆனால் அதுவுமே சரியில்லை, அவங்களும் ஒன்றும் சிறப்பாலாம் இல்லை. அதுக்கப்புறம் இவருக்கும் தந்தைக்குமே நல்ல ரிலேஷன்ஷிப்லாம் இல்லை, ஏதோ இருப்பாங்க அவ்வளோதான், ரொம்ப பேசிக்கவும் மாட்டாங்க. இப்போ சுபத்துவ விதிப்படி பார்த்தோம்னா இவருக்கும் தந்தைக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கணும். ஏன்னா குரு பகவான் சுபத்துவம் சனி பகவானை பார்த்து சுபத்துவப்படுத்தி அந்த பார்வை சூரிய பகவானோட இருந்திருக்கு. அப்போ இவருக்கு சிறப்பாக இருந்திருக்கணும் தந்தையோட ரிலேஷன்ஷிப். ஆனால் இவருக்கு தந்தையோட ரிலேஷன்ஷிப் ஒன்றும் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. சகோதரர்களுக்கும் ஒன்றும் சிறப்பாலாம் இல்லை ரிலேஷன்ஷிப்பு. ரெண்டாவது இப்போ இது வந்து ராசி கட்டத்தில், இதே பாவ கட்டத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் லக்னத்தில் இருப்பார். லக்னத்தில் இருந்து சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் 7ஆம் பாவத்தில் இருப்பார். அப்போ சுபத்துவம் பெற்ற சூரிய பகவானும் சுக்கிர பகவான் வந்து 7ஆம் அதிபதியும் புதனோட பார்வை சுப கிரகமான புதன் பகவானோட பார்வை பெற்று இருக்காரு. அப்போ மேரேஜ் ஆயிருக்கணும். ஆனால் இவருக்கு வந்து மேரேஜும் ஆகலை. அப்போ சுபத்துவம் எல்லாம் வேலை செய்யலை. இப்போ ஏன் நம்ம வந்து சாரத்தின் அடிப்படையில் பார்த்தோம்னா சூரிய பகவான் 5 மற்றும் 10ஆம் அதிபதியோட சாரத்தில் இருந்தனால தான் இவருக்கு வந்து அந்த நல்ல வேலையில் இருந்திருக்காரு. அந்த பீரியட்ல நல்லா காசு சேர்த்துருக்காரு, வேலைக்கெல்லாம் ரெகுலராக போயிட்டு இருந்திருக்காரு. மேலும் சூரிய பகவான் திசையில் இவர் வந்து வெளியூரில் இருந்தார். இதுக்கு வந்து உடனே 8ஆம் பாவத்தை குரு பகவான் பார்த்து சுபத்துவப்படுத்தினார் எல்லாம் சொன்னால் அது வந்து ஏற்புடையது இல்லை. ஏன்னா குரு பகவான் எந்த பார்த்தாலே ஒரு கிரகத்தை பார்த்தாலே அது சுபத்துவம் பெறும். அது வந்து எல்லா இதுலேயும் இருக்கிறது தான். மேலும் 3 மற்றும் 12ஆம் அதிபதி சாரம் இவர் குரு பகவான் ஆகிறாரு. அதனால தான் குறும் பயணம் இந்த கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடத்துல போய் வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் ஏன் மேரேஜ் ஆகலைன்னா பார்த்தோம்னா 7ஆம் பாவாதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து கேது சாரம் வாங்கியிருக்காரு. மேலும் சுக்கிர பகவானும் கேது சாரம் வாங்கியிருக்காரு. இது ஒரு இது. ஆனால் சுபத்துவம் விதிப்படி பார்த்தோம்னா புதன் வந்து சந்திர பகவானை பார்த்து 7ஆம் அதிபதி பார்த்து சுபத்துவப்படுத்தி மேரேஜ் பண்ணி வச்சிருக்கணும். ஆனால் எதுவும் நடக்கலை, அந்த சந்திர திசையிலையும் நடக்கலை. இப்போ செவ்வாய் திசை அது என்ன ஆச்சுன்னா அதுக்கு ஏன் சரியா வரலைன்னா பார்த்தோம்னா அவர் வந்து பாருங்க 8ஆம் அதிபதி சாரம் சூரிய பகவானோட சாரம் வாங்கி இருக்காரு. அதனால அந்த டயத்துலையும் இவருக்கு அந்த திசையும் இவருக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. உண்மையை சொன்னால் சூரிய பகவான் திசையில என்ன சம்பாதிச்சாரோ அந்த இதை வச்சு தான் காலத்தை மேக்சிமம் ஓட்டியிருக்காரு. இப்போ ராகு பகவான் திசை, இப்போ ராகு பகவான் திசையில இவருக்கு என்ன சாரம் வாங்கியிருக்காரு? 6 மற்றும் 9ஆம் அதிபதியாகிய புத பகவான் சாரம் வாங்கி நடத்துறாரு. இப்போ இந்த திசையில இவருக்கு அதாவது ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடாது, ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. இவராக லூஸில் விட்டுறணும். இவருக்கு அவரோட போக்கில் விட்டால் தான் இவர் வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போவார். ஆனால் யாராவது டார்ச்சர் டென்ஷன் பண்ணால் உடனே நிப்பாட்டிடுவார், வேலையை விட்டுட்டு வந்துடுவார், வேற ஆள்கிட்ட போவார். இதுதான் பண்ணிட்டு இருக்காரு. ராகு பகவான் ஏன் இப்போ இந்த திசையில இவர் இப்படி இருக்காருன்னா 6ஆம் பாவம் உழைப்பு அடிமை தொழில் இது. ஆனால் 9ஆம் பாவம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன். இந்த 5, 9 வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கணும். ப்ரெஷர் எல்லாம் கொடுத்தாங்கன்னா இவருக்கு ஒர்க் பண்ண மாட்டார், கொஞ்சம் இவரோட போக்கில் போகணும் அந்த மாதிரி நினைக்கிற திசை இது. அதனால தான் ராகு பகவான் திசையில் 6 மற்றும் 9 ரெண்டுமே செயல்படுறதுனால இவருக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கிற இடத்துல வேலைக்கு போகிறாரு. மற்றபடி சந்திர பகவான் திசை மாதிரி எல்லாம் இல்லை. செவ்வாய் பகவான் திசையும் ரொம்ப இது இல்லை, வேலைக்கு பெரும்பாலும் போக மாட்டார்.
இப்போ சுபத்துவப்படி பார்த்துருந்தா இவருக்கு வந்து நல்ல படிப்பு இருந்திருக்கணும், வேலையில் இருந்திருக்கணும், அதுக்கப்புறம் சகோதரர்கள் நல்லா இருந்திருக்கணும், தாய் தந்தையை விட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கணும். ஆனால் இவருக்கு வந்து எதுவுமே இல்லை, ரொம்ப இதெல்லாம் இல்லை. என்னன்னா என்ன அந்த அளவுக்கு தான் இருப்பார் இவர். மற்ற பசங்களை காட்டிலும் இவர் வந்து கொஞ்சம் விலகியே இருப்பார். அது இல்லாமல் இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம பார்த்தோம்னா இவருக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாம் பார்த்தோம்னா, இப்போ நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்த்தோம்னா எல்லாமே சாரத்தின் அடிப்படையில் தான் பலன் தருது. இந்த தசைகள் வந்து சாரத்தின் அடிப்படையில் தான் பலன் தருது. இப்போ குரு பகவான் வந்து சூரிய பகவான் பார்க்கறதுனால தான் சுபத்துவம் ஆகியெல்லாம் இல்லை. எந்த ஒரு மூல நூல்லையும் இதுதான் சொல்லியிருக்காங்க. நம்ம பாரம்பரிய முறையிலையும் இதுதான் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். ஏதோ இப்போ வந்து சுபத்துவம் பாபத்துவம் எல்லாம் இப்போ சுபத்துவப்படி பார்த்தோம்னா இந்த இவரெல்லாம் ரொம்ப டாப்ல இருந்திருக்கணும். ஆக சுபத்துவம் பாபத்துவம் வேலை செய்யலை, சாரத்தின் அடிப்படையில் தான் கிரகங்கள் திசைகள் வேலை செய்கிறது என்று இந்த ஜாதகத்தின் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, இவர் மட்டும் இப்போ சொல்லலை, சமீபத்தில் ஆஸ்ட்ரோ ஸ்ரீராம்ஜின்னு ஒரு ஜோதிடர், பிரபல ஜோதிடர் யூடியூப்ல, அவரும் சாரம் வந்து 5% தான் வேலை செய்யும்னு சொல்லியிருந்தார். இப்போ அவருக்கான பதிலாகவும் இது இருக்கும். இப்போ சூரிய பகவான் 5 மற்றும் 10ஆம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கனால தான். இதே சூரிய பகவான் சூரியனோட சாரத்திலே இருந்திருந்தா இவருக்கு வந்து ரொம்ப மோசமான இதுல போயிருக்கும். ஏதோ குரு பகவான் பார்க்கறதுனால, அதாவது சனி பகவானுக்கு நட்பு பெற்ற கிரகம் ஆக இருந்து பார்க்கறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் மேனேஜ் பண்ணியிருப்பார். தவிர சூரிய பகவான் உத்திரம் நட்சத்திரத்துல உட்கார்ந்து நடத்தியிருந்தாருன்னா, தசை நடத்தியிருந்தாருன்னா ரொம்ப மோசமா இருந்திருக்கும். அதாவது நோய் வாய்ப்படுறது அந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் குரு பகவான் பார்த்தனால கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருந்திருக்கும். ரெண்டாவது, இவருக்கு வெளியூருக்கு போய் பார்த்தது வந்து 8ஆம் பாவம் சுபத்துவம் இல்லை, 3 மற்றும் 12ஆம் அதிபதியாகி குரு பகவான் இது சூரிய பகவான் பார்த்தனால தான் வெளியூர்ல போய் தங்கி வேலை பார்த்தது, அதாவது ஷார்ட் டிஸ்டன்ஸு. இதே 9ஆம் பாவம்னா லாங் டிஸ்டன்ஸ் அந்த மாதிரி போயிடும். அப்போதான் வெளிநாடு அந்த மாதிரி வரும். 9 12 அப்படிங்கிறப்ப தான் வெளிநாடு வரும். ஆகையால் நாம் வந்து இந்த ஜாதகத்தின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, சுபத்துவம் பாபத்துவம் எல்லாம் ஒன்றும் இல்லை, சாரத்தின் அடிப்படையில் தான் திசைகள் பலன் தருகிறது என்று தெரிஞ்சுக்கலாம்.
அப்புறம் பொதுமக்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஜோதிடம் படிக்கணும்னா தயவுசெய்து எந்த ஆசிரியர்கிட்டையும் சேராதீங்க. முதல்ல மணிமேகலை பிரசுரம் இந்த புத்தகம் ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று புத்தகம் போட்டிருக்காங்க, அதை படிங்க. குடும்ப ஜோதிடம் வாங்கி படிங்க, அனுபவ ஜோதிடம் வாங்கி படிங்க. அப்புறம் பிஎஸ்பி ஐயா வந்து ஜோதிட பலன்கள் சொல்வது எப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இப்போ அவர் தெய்வ திரு காலம் ஆயிட்டாரு. அதனால நான் அவர்கிட்ட தான் படித்தேன். கரஸில் வந்து அவர்கிட்ட தான் படித்தேன். ஆஸ்ட்ரோ நியூமராலஜி அவர்கிட்டயே தான் படித்தேன். அவர் வந்து காலமாயிட்டார். இப்போ அந்த புத்தகம் கிடைக்குதான்னு தெரியல, அருமையான புத்தகம், அதை வாங்கி படிங்க. அதுக்கப்புறம் பராசரர் ஹோரா, உத்தர காலம் வந்து இதை வாங்கி படிச்சுட்டு நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு பாருங்க. ஏன்னா குருமார்களுக்கு இந்த இப்போ இருக்கிற ஜோதிட ஆசிரியர்களுக்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாரு. ஒருத்தர் டிகிரியிலேருந்து மாறுபடுது. ஒருத்தர் 5 டிகிரி தான் பார்க்கணும்னு சொல்கிறாரு ஒரு கிரகம், இன்னொருத்தர் 15 டிகிரி வரை பார்க்கணும்னு சொல்கிறாரு, ஒருத்தர் 10 டிகிரி வரையும் பார்க்கணும்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் இவங்ககிட்ட எல்லாம் கற்றுக்கிட்டு எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க? அதையால் புத்தகத்தை வாங்கி படித்து கற்றுக்கிட்டு நீங்கள் இல்லைன்னா ஏதாவது யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுட்டு அப்புறம் புத்தகம் படிச்சுட்டு ஆய்வு செஞ்சு இந்த மாதிரி பண்ணுங்க. தயவுசெய்து எந்த ஜோதிட ஆசிரியர்கிட்டையும் நீங்கள் படிக்காதீங்கன்னு தான் என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் நான் வந்து எல்லாமே பார்த்துட்டே தான் இருக்கேன். இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேன். இந்த தரைக்கான கமெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் நான் வந்து இப்போ பிரதமருக்கு வந்து கடிதம் எழுதுகிறப்போ இதெல்லாம் மென்ஷன் பண்ணி அட்டாச் பண்ணி இது பண்ணுவேன். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே ஜோதிடர்களையும் கொண்டு வரணும்னு இது பண்ணுவேன். பொதுமக்கள்கிட்ட இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட 500 ரூபாய்க்கு மேலே பலன் கட்டி பலன் பார்த்துருந்தா அவர் பலன் பலிக்கலை அப்படின்னா நீங்கள் பணம் கேட்டு அவர் திரும்ப தரலைன்னாலோ இல்லை உங்களுக்கு அதனால மன உளைச்சல் ஆயிருந்தாலோ நீங்கள் வந்து தயவுசெய்து பிரதமருக்கு கடிதம் எழுதுங்க. இந்த சிபி கிராம்ஸ் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா கிரிவன்ஸ் போர்ட்டல்னு இருக்குது பிரதமருக்கு, அந்த இதில் போய் பதிவு பண்ணுங்க. நானும் பண்ணுவேன், இப்போ பண்ண போகிறேன். அதுக்கெல்லாம் நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஆகையால செய்யுங்க. அதாவது பொதுவாகவே ஒரு ரூபாய்க்கு நம்ம வந்து பஸ் கண்டக்டர்கிட்ட போய் இது பண்ணுறோம். பஸ் கண்டக்டர்கிட்ட கேட்டு அவர் தரலைன்னா அதுக்கு போய் நுகர்வோர் பாதுகாப்பு மையத்தில் போய் புகார் கொடுத்து அதுக்கெல்லாம் கேஸ் நடத்துகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு லம்ப் சம்மாக அடிக்கிறாங்க. எங்கள் சொந்தக்காரங்களே பல பேர் இது பண்ணியிருக்காங்களே, எங்கள் சொந்த உறவினர்களே போய் இது பண்ணிட்டு ஒன்றும் நடக்கலை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ நானே இந்த ஒருத்தர் நியூமராலஜி எங்கள் மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போயிட்டார் நியூமராலஜின்னு, திருப்பூரில் இருக்கிறவர். அவர்கிட்ட போய் பார்த்து ஒன்றும் இது இல்லை. இப்போ அதுக்கப்புறம் அவர் நேம் சேஞ்ச் பண்ணாங்க. ஆகையால் தயவுசெய்து நீங்கள் வந்து பிரதமருக்கு எழுதுங்க, இந்த மாதிரி நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே ஜோதிடர்களையும் கொண்டு வரணும் அப்படின்னு எழுதுங்க. நானும் எழுதுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த வீடியோ குறித்து நீங்கள் கருத்து தெரிவிங்க, நல்ல விதமாக தெரியுங்க. திட்டியெல்லாம் அதாவது கருத்து ரீதியாக சொல்லுங்கள். ஏதோ இந்த மூத்திரம் குடிக்கணும், ஒரு கேபி ஜோதிடர்கிட்ட இதில் போய் இந்த குருஜியோட மாணவர்கள் வந்து அந்த மாதிரி தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் குருஜியோட மூத்திரம் குடித்தாலும் உங்களுக்கு ஜோதிடம் வராதுன்னு எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இதெல்லாம் அட்டாச் பண்ணி தான் எழுத போகிறேன். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.